அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மொத்தமுள்ள 25 தொகுதிகளில் பிஜேபி 3 to 4 NDA 18 to 22 ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தேன். மீதமுள்ள தொகுதிகளில் ஒய்எஸ்ஆர்சிபி ஜெகன்மோகன் தலைமையிலான ஒய்எஸ்ஆர்சிபி வந்து 3 முதல் 7 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படிங்கிற சொல்கிறேன். அவங்க இந்திய கூட்டணியிலும் இல்லை, என்டிஏலையும் இல்லை, அவங்க மூன்றாவது அணியாக இருக்காங்க. அந்த மூன்றாவது அணியில் உள்ள ஒய்எஸ்ஆர்சிபி வந்து 3 முதல் 7 தொகுதிகளை ஆந்திர பிரதேசத்தில் 2024 தேர்தலில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. அதே மாதிரி இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அருணாச்சல பிரதேசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அருணாச்சல பிரதேசத்தில் 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி 2 சீட்டுக்கு 2ஐயும் ஜெயிச்சிட்டாங்க. மொத்தமுள்ள தொகுதிகளே அங்கே 2 தான். காங்கிரஸ் போன தடவையும் ஒன்று கூட ஜெயிக்கலை. இந்த 2024லையும் 60%க்கு மேலே ஓட்டுகளை வாங்கி கண்டிப்பாக பிஜேபி வந்து 2க்கு 2ஐயும் உறுதியாக ஜெயிப்பாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு தொகுதி கூட ஜெயிக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பை பற்றி கரெக்டாக வருதா தப்பாக வருதாங்கிறத ஜூன் 4ஆம் தேதி கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.